தமிழ்நாட்டில் கணிசமாக வாழும் கம்ம கம்ம நாயுடு குல சமுதாய மக்களை ஒருங்கிணைத்து மாபெரும் மாநாடு வருகின்ற டிசம்பர் மாதம் நடத்த ஏற்பாடு செய்வதாக கம்மா குளோபல் ஃபெடரேஷன் அமைப்பின் தலைவர் ஜெட்டி குசுமகுமார் செய்தியாளர்களிடம் தெரிவித்தார் இது தொடர்பாக சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர்களை சந்தித்த கம்மா குளோபல் ஃபெடரேஷன் அமைப்பின் தலைவர் ஜெட்டி குஸ்மகுமார் கூறுகையில் தமிழ்நாட்டில் சுமார் இருபது இருபத்தைந்து லட்சம் கம்ம மக்கள் வாழ்வதாகவும் அவர்களின் கல்வி சமூக பொருளாதார முன்னேற்றத்தை கருத்தில் கொண்டு மாபெரும் மாநாட்டினை வருகின்ற டிசம்பர் மாதம் பத் நடத்தவுள்ளதாகவும் இதில் பத்து லட்சம் மக்கள் வரை கலந்து கொள்ள உள்ளதாகவும் இதற்கான ஆயத்த நடவடிக்கைகள் நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார் மாநாடு நடைபெறும் இடம் மற்றும் கலந்து கொள்ளும் நபர்கள் குறித்து விரைவில் அறிவிக்கப்படும் எனவும் அவர் தெரிவித்தார் உலகம் முழுவதும் வாழும் கம்ம குல சமுதாய மக்களை ஒருங்கிணைக்கும் வகையில் கம்மா குளோபல் ஃபெடரேஷன் கேஜிஎஃப் என்ற அமைப்பு தொடங்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார் ಎಕ್ಸಾಕ್ಟ್ ಪ್ಲೇಸ್ ಅಂಡ್ ದೇಟ್ನಾಡು ಆರ್ ಅವರ್ ನಾರ್ತ್ ತಮಿಳ್ ಡಿಸ್ಟ್ರಿಕ್ಟ್ ಇನ್ ಅಯೋಕ್ ಮಹಲ್ ಆನ್ ಫಿಫ್ಟೀನ್ ಜೂನ್ ವಿರ್ಗನೈಿಂಗ್ ಸೌತ್ ತಮಿಳ್ನಾಡು ಟೆನ್ ಡಿಕ್ಟ್ ಇನ್ ಮೈ ಲೇಟರ್ ಆನ್ ಟ್ವೆಂಟಿ ಸೆಕೆಂಡ್ ಆಫ್ ಜೂನ್ ಇನ್ಯತ್ತೂರ್ We can influence another three to four votes. Each Kama comma can comma Naidu can influence another two, three persons minimum. We want to encourage our people. That is the reason we are organizing a mega maha Nado in the month of December. People may say that in our community also, majority of the people are backward class, middle class, or below middle class. We want to empower them. Financially, we want to empower them in business, we want to empower them in jobs, we want to encourage and empower them in education fields. In every field, we want to encourage our community, those who are need, needing of support. Like, I, like in farming communities, in agriculture, we are farmers, we are Amadatas, we feed the country. ದಟ್ಸ್ ಅವರ್ ಅವರ್ ದ ಕಂಟ್ರಿ ಲೈಕ್ ಇನ್ ಆಂಧ್ರ ಇನ್ ತೆಲಂಗಾಣ ಇನ್ ಗುಜರಾತ್ ಡೆಲ್ಲಿ ಮಹಾರಾಷ್ಟ್ರ Wherever our population are more, more than a lakh, two lakhs, even, even in Odisha also, our population is around four or five lakhs. Tamil Nadu is the number one highest population of Kama community, Kama are in Tamil Nadu. In both the two states, combined together also, we are around 60 lakhs only. But in Tamil Nadu itself, we are around 75 lakhs. That is the reason we are mainly concentrating on Tamil Nadu. ವಿ ಆರ್ ಆರ್ ಮೇಯಿಂಗ್ ದಟ್ ಮಹಾ ನಾಡು ಟು ಶೋ ಅವರ್ ಸ್ಟ್ರೆಂತ್ ಅಂಡ್ ಅವರ್ ಯುನಿಟಿ ಟು ಎಂಪವರ್ ಅವರ್ ಕಮ್ಯುನಿಟಿ ಇನ್ ಆಲ್ ದಿ ನೌ ಅವರ್ ಫ್ರೆಂಡ್ಸ್ ಅಂಡ್ ಕೊಲೀಗ್ಸ್ಪೀಕ್ ಇನ್ ತಮಿಳ್ ರಂಗಭಾಷಣ ಪ್ರತಾಪ್ ಗಾರು ದಟ್ ಸ್ಪೀಕ್ ಇನ್ ತಮಿಳ್ அவர்கள் அந்த அமைப்பின் சார்பாக அவர் எடுத்து முன்னெடுத்துள்ள நோக்கங்கள் செயல்பாடுகள் குறித்து தெளிவாக விளக்கினார்கள் அவர் தொடர்ந்து போல கடந்த பத்து பதினைந்து வருடங்களாக எங்களுடைய கம்மா பாப்புலேஷன் உலகெங்கும் பரவியிருக்கின்றனர் அவரவர்கள் வேலை நிமித்தமாகவும் தொழில் நிற்பதாகவும் உலகின் பல நாடுகளிலும் சென்று குடியேறி இருக்கின்றார்கள் உதாரணமாக சொல்லப்போனால் சுமார் பதினைந்து லட்சம் கம்மோடு இடத்தைச் சேர்ந்த இளைஞர்கள் அமெரிக்காவிலே மட்டும் குடியிருக்கின்றார்கள் அதேபோல ஐரோப்பிய நாடுகள் அனைத்திலுமே குடியிருக்கின்றார்கள் ஆஸ்திரேலியா துபாய் சிங்கப்பூர் மலேசியா போன்ற நாடுகளிலும் குடியேறுக்கின்றார்கள் அவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைக்கும் நோக்கத்தோடு இந்த குளோபல் கங்கா பெடரேஷன் தோற்றுவிக்கப்பட்டிருக்கின்றது அவர்கள் அனைவரும் அவர் சமுதாயத்தில் இங்கு இருக்கின்ற கங்கா குடத்தை சேர்ந்த நலிந்த நிலையில் இருக்கின்ற குடும்பங்களுக்கு உதவி செய்வதற்கு அனைவரும் தயாராக இருக்கின்றார்கள் கடந்த ஆண்டு ஹைதராபாத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் கூட அமெரிக்காவில் இருந்தாசன் வந்திருந்தார்கள் அமெரிக்காவில் இருந்து மட்டுமே ஒரு இரண்டாயிரம் மாணவர்களுக்கு நலிந்த விலையில் இருந்த மாணவர்களுக்கு உதவி அளித்து உறுதியளி ஒரு மாணவருக்கு மினிமம் இருபதாயிரம் ரூபாய் உதவித்தொகையாக அளிப்பதற்கு தயாராக இருக்கின்றார்கள் சுமார் இருபதாயிரம் ரெண்டாயிரம் மாணவ மாணவிகளுக்கு உதவி வந்து சேர இருக்கின்றது அதே போன்று அவர்கள் படித்த பிறகு அவர்களுக்கு வேண்டிய வேலை வாய்ப்பு அனைத்திற்கும் அவர்கள் உத்தரவாக அளிப்ப தயாராக இருக்கின்றார்கள் கம்ப்யூட்டர் கம்பெனிகள் கார் கம்பெனிகள் தொழிற்சாலைகளிலே நமது இடத்தை சேர்ந்தவர்களுக்கு அவர்கள் வேலையை வாங்கி செல்வதற்கு தயாராக இருக்கின்றார்கள் என்று அறிவித்துக் கொள்கின்றோம் அதே போன்று இப்பொழுது புதிதாக தொழில் தொடங்க இருக்கின்ற காலகட்ட குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கும் அதற்காக வேண்டிய அனைத்து உதவிகளையும் அறிவுரைகளையும் கொடுக்க தயாராக இருக்கின்றோம் அதே போன்று சிவில் சர்வீஸ் தேர்வுகளுக்கு தயார் செய்திருந்த பணியையும் நாங்கள் தொடர்புக்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் சமுதாயத்தில் சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவர்கள் கூட அந்த பயிற்சியை எடுத்துக்கொள்வதற்கு வாய்ப்பை நாங்கள் தரவிற்கின்றோம் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம் பத்து லட்சம் பேர் கலந்துக்கிறத ஏற்பாடு பண்ணுறோம் அதோட வேலைகளை வந்து இப்போ முடிக்க விட்டோம் எல்லா இடத்துலையும் இப்போ வந்து ஒவ்வொரு கிராமம் வழியாக நாங்கள் வந்து சுற்றுப்பெயரை வாங்கி அந்த பேஸ் எங்கே நடத்து மாநாடு எங்கே நடத்துங்கிறத ஒரு ரெண்டு மாசம் கழிஞ்சு நாங்க அந்த டேஜ் அனௌன்ஸ் பண்ணுவோம் அதுக்காக ஏற்பாடு செஞ்சு செய்வோம் பத்து லட்சம் பேர் மினிமம் நாங்கள் சுத்தமானதான் அதற்கான ஆயிரத்தி ஆளத்தாட்டி நடத்தப்படாது பத்து லட்சம் பேர் வச்சு பண்ண போறோம்

確かに。